இப்போ பார்த்திங்கன்னா சுடிதாரை வந்து லைனிங்கில் வந்து கட் பண்ணுறோம். ஓகேங்களா? நம்ம வரைஞ்ச அந்த லைனிங் மார்க்கிங்லேயே கரெக்டாக நான் வெட்டுற மாதிரியே கரெக்டாக வெட்டிக்கோங்க. ஓகேங்களா? லைனிங் அந்த கோட்லேயே வெட்டணும். ஓகேங்களா? அந்த கோடை தாண்டி எங்கேயுமே போகக்கூடாது. ஓகேவா? ஃபுல்லாக நான் வெட்டுற மாதிரியே கண்டினியூவாக வெட்டிக்கோங்க. ஓகேங்களா? அந்த வளைவு பகுதி வெட்டும்போதும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து வெட்டணும். ஓகேங்களா? இந்த வளைவு வர இடம் எல்லாத்துலேயும் வெட்டணும். ஓகேவா? ஃபுல்லாகவே வெட்டிடுங்க. ஓகேங்களா? வெட்டிட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஆம் ஹோலு, கழுத்து. கழுத்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வெட்டிடுறேன். அதுக்கப்புறம் ஆம் ஹோல் அந்த பகுதியும் வெட்டி எடுத்துக்கலாம். ஓகேவா? அடுத்து கழுத்து. இப்போ எனக்கு கழுத்து ஒரே அளவாக இருக்கறனால நான் ஒரே இடத்துல நான் வெட்டிக்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு அப் அண்ட் டவுனு, கீழே பேக் நெக்கு இறக்குமாவோ அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த நெக்கை மறுபடியும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு நான் காட்டிடுறேன். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துலலாம் நாச்சஸ் பண்ணிக்கணும். கம்பல்சரி நாச்சஸ் போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம ஆம் ஹோல் அட்டாச் பண்ணுறது கரெக்டாக இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக. அடுத்தது ஸ்லிட்டோட ஓப்பன். ஓப்பன் எங்கே வரணுங்கிறது தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக இந்த நாச்சஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது என்ன, ஃப்ரண்ட் நெக், பேக் நெக். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் மறுபடியும் காமிக்கிறேன். இந்த மாதிரி கிளாத்தை நான் உள்ளே இருக்கிற லைனிங் எடுத்து இந்த மாதிரி வைக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரு கிளாத்தில் வந்து ஃப்ரண்ட் நெக்கோ பேக் நெக்கோ உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மார்க் பண்ணி வரைஞ்சிக்கோங்க. ஓகேங்களா? அந்த பாக்ஸ்குள்ளே தான் இருக்கணும், அந்த பாக்ஸை தாண்டி வெளியில் போகக்கூடாது. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஏன்னா ஒரே நெக்காக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எப்படி வெட்டணும் அப்படிங்கிறது தெரியாது, பேக் நெக் எப்படி வெட்டணுங்கிறது தெரியாது. அதுக்காக தான் இப்போ நான் சேஞ்ச் பண்ணி காட்டியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ மார்க் பண்ணியாச்சு. ஓகே, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த லைனு. ஓகேங்களா? கம்பல்சரி இந்த லைனை வந்து ஒரு டிசி மார்க்கர் வச்சு நல்லா டார்க்காக மார்க் பண்ணிவிட்டு நல்லா ட்ரேஸ் எடுத்துக்கோங்க. அப்போ நம்ம தைக்கும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் தட்டி காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி. ஓகேவா? தட்டிட்டு அந்த கிளாத்தை வந்து திருப்பினீங்க அப்படின்னா அதோட மார்க்கிங் விழுந்திருக்கும். அந்த லைன்லேயே மறுபடியும் மார்க் பண்ணி எல்லா 4 கிளாத்துலையுமே மார்க் பண்ணி கம்பல்சரி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இது ஸ்லீவ் மார்க் பண்ணதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸ்லீவ்லும் அதே மாதிரி கரெக்டாக வெட்டிட்டு நாச்சஸ் சென்டர் பேஸ் பண்ணி நாச்சஸ் கம்பல்சரி போட்டுக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா லைனிங் மெயின் பீஸ் மேலே வச்சுட்டு கீழே அந்த லைனிங்க்கு அப்புறம் 1.5 இன்ச் இருக்கணும். ஓகேங்களா? கம்பல்சரி 1.5 இன்ச் இருக்கணும். அதுக்கு 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா சைட்லலாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டே வெட்டிக்கோங்க. ஓகேங்களா? எதனாலனா உள்ளே எங்கேயாவது துணி ஏதாவது மடங்கி இருக்கலாம், சுருங்கி இருக்கலாம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நமக்கு தெரியாது, அதனால தான். ஓகேங்களா? அதே மாதிரி மெயின் கிளாத்தை எப்பயுமே அயன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் வெட்டுற மாதிரியே வெட்டி எடுத்துடணும். ஓகேவா? வெட்டியாச்சு. அடுத்தது ஷோல்ட்ரு. ஷோல்ட்ரு மட்டும் ஸ்ட்ரெயிட்டாகவே வச்சுடுங்க, எந்த ஒரு எக்ஸ்ட்ரா கிளாத் எதுவுமே விட வேணாம். கீழே மட்டும் 1.5 இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். ஓகேவா? அவ்வளோதான், முடிச்சாச்சு. அடுத்தது ஸ்லீவ். இப்போ ஸ்லீவ் இந்த மாதிரி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணி எடுத்தணும். 2 இருக்கணும் ஃபோல்டிங். ஓகேங்களா?